வணக்கம் அன்பான ஆன்மீக நண்பர்களே, இது உங்கள் Tamil Bakthi சேனல். இன்றும் நம்ம வாழ்க்கையில எல்லாரும் தேடுற ஒரு விஷயம் பணம், அமைதி, வளம். ஆனா சில சமயம் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் பணம் நம்ம கைக்கு வராம போயிடும். அந்த நேரத்துல நம்ம மனசு சோர்வடையும். ஆனா உண்மையில சொன்னா பணம் என்பது வெறும் பொருள் இல்லை, அது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலை ஈர்க்கணும்னா ஆன்மீக சக்தியோட நம்மை ஒத்திசைக்கணும். அதுதான் இன்றைய வீடியோவின் நோக்கம். பணம் என்றால் லக்ஷ்மி சக்தி. அந்த லக்ஷ்மி சக்தி எங்க வாசம் செய்கிறாள் தெரியுமா? அவள் இருக்கும் இடம் சுத்தமான இடம், தியானமான மனசு, நம்பிக்கையுள்ள உள்ளம். நம்ம வீட்டுல பணம் வரணும்னா முதல்ல நம்ம மனசுல இருந்தே ஒரு சுத்தம் வரணும். அவசரப்படாம, பேராசை இல்லாம, ஆனந்தமா பணத்தை காண்ற மனநிலை வளர்த்துக்கணும். பணம் ஒரு நம்பிக்கை, ஒரு ஆசீர்வாதம். அதை ஈர்க்க நம்ம மனமும் சூழலும் சமநிலையில இருக்கணும். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஆற்றல் பாய்ச்சி இருக்கு. அது நேர்மறையா இருந்தா செல்வம் தானாக வர ஆரம்பிக்கும். காலை நேரம் சூரியோதயத்துக்கு பிறகு வீட்டை திறந்து காற்று வர விடுங்க. சங்கு ஊதுங்க, தீபம் ஏற்றுங்க. அந்த ஒளி, அந்த தீ வீட்டிலிருந்த நெகட்டிவ் எனர்ஜியை தள்ளிவிடும். நீர தத்துவம். வடகிழக்கு திசையில நீர் கலசம் வைக்கலாம். அதுல ஒரு துளசி இலை போட்டா அது லக்ஷ்மி சக்தியை கவரும். அக்னி தத்துவம். தினமும் மாலை நேரம் ஒரு தீபம் ஏற்றுங்க. அது வீட்டின் எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணும். மந்திரம். மாலை நேரம் இந்த மந்திரம் சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமஹா. இந்த மந்திரம் லக்ஷ்மி சக்தியை உள் மனசுக்கு கொண்டு வரும். பணம் வரணும்னா குபேரனை மறக்க கூடாது. அவர் செல்வத்தின் காவலன். குபேரனுக்கு மனமாற பூஜை பண்ணினா வாழ்க்கையிலே நிதி சீராக பாயும். புதன்கிழமை மாலை ஒரு சிறிய பூஜை பண்ணுங்க. மஞ்சள் துணியில ஒரு நாணயம் வச்சு தீபம் ஏற்றுங்க. அந்த நாணயத்தை குபேரருக்கு அர்ப்பணிச்சு ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் குபேராய நமஹா சொல்லுங்க. பின்னர் அந்த நாணயத்தை உங்கள் அலமாரியில வச்சுக்கோங்க. அது நிதி நாணயம் ஆகி உங்கள் வீட்டில் பணம் தங்க வைக்கும். வெள்ளிக்கிழமை ஒரு சக்தி நாள். அந்த நாளில் மாலை நேரம் தீபம் ஏற்றி தாமரை மலர் மேல ஒரு சிறிய தீபம் வச்சு ஓ மகாலட்சுமியே நமஹா சொல்லுங்க. லக்ஷ்மி தாயாரை மனமாற நினைக்கணும். அவளிடம் சொல்லுங்க, என் வீட்டுல அமைதி, செல்வம், ஆனந்தம் குடி புகட்டும் அம்மா. அந்த மனப்பூர்வமான வேண்டுதல் தான் உண்மையான பூஜை. இப்போ கண்களை மூடுங்க. உங்கள் வீட்டை மனதில் கற்பனை பண்ணுங்க. அந்த வீட்டுல ஒரு பொன் ஒளி பாயுது போல. அந்த ஒளி உங்க வீட்டில் உள்ள எல்லா மூலையையும் தொடுது. அந்த ஒளியோட சேர்ந்து லக்ஷ்மி தாயார் சிரித்த முகத்தோட உங்க வீட்டுக்குள்ள வர்ற. அவள் கையில ஒரு பொன் கலசம். அந்த கலசத்திலிருந்து வளம், ஆரோக்கியம், அமைதி எல்லாம் பாயுது. அந்த ஒளிய மனசுல உணருங்க. அந்த நம்பிக்கையோட இருக்கோங்க. அன்பான ஆன்மீக சகோதரர்களே, பணம் ஒரு தேவதை, அவளை மதிக்கணும். வீட்டையும் மனசையும் சுத்தமா வச்சுக்கிட்டீங்கன்னா செல்வம் உங்களை தேடி வரும். இது வெறும் வாஸ்து இல்லை, இது ஆன்மீக உண்மை. லக்ஷ்மி தாயாரின் அருளால் உங்க வாழ்க்கை செழிப்பா அமைதியா மாறட்டும். நமஸ்தே. இது உங்கள் Tamil Bakthi சேனல். இப்படியான ஆன்மீக வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.